Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜிஸ்ட் திரு சர்வரக்ஷன் MRS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. Astro Tamizha பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
நீங்க நியூமராலஜியில் வந்து பெரிய ஜாம்பவான் அப்படின்னு கேள்விப்பட்டோம். நியூமராலஜியில் வந்து நிறைய கேள்விகள் இருக்கு, அதற்கான விடையை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லணும்.
கண்டிப்பாம்மா.
இப்போ வந்து எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நேம் சேஞ்ச் பண்ணலாம் சார்? இப்போ எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா நேம் சேஞ்ச் பண்ணால் அதுக்கு ஏதாச்சும் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு?
ஒன்று நீங்கள் புரிஞ்சிக்கணும், இது வந்து மேஜிக்கோ இல்லை மாந்திரீகமோ இல்லவே இல்லை. அதை முத புரிஞ்சுக்கணும். சும்மா இந்த பேர் மாற்றுடன் மறுநாளே வந்து எல்லாமே மாறுறாப்புல அந்த மாதிரி நினைக்கிறது தவறு. இப்போ உங்கள் பேர் சுகன்யான்னு சொல்லி இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. இந்த பேர் எந்த வகையில் உங்களுக்கு உதவி இருக்குது உதவலைன்னு சொல்லி நீங்கள் எந்த வயசில் கண்டுபிடிச்சிங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷ வயசு உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன். இத்தனை வருஷத்தில் வந்து நான் நல்லா இருக்கேன் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களால் எப்போ ஃபீல் பண்ண முடிஞ்சது?
அது கண்டுபிடிக்கல.
இன்னும் கண்டுபிடிக்கலை. கரெக்டாக கரெக்டாக. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பேர் மாற்றி கொடுத்துட்டு அது ஒரே நாள்லேயே ஒரு மாதத்துலேயே வந்து பலன் கிடைக்குன்னு சொல்லி நினச்சா அது வந்து அது ஏமாத்து வேலை போல் ஆயிரும். அந்த மாதிரி அப்படின்னா எல்லாருமே மாற்றிட்டு மறுநாள் எல்லாமே இதாயிரும். இது எப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் இதுக்கு தீர்வு கிடைக்கும். பொதுவாக வந்து ஒரு கிரகத்தை பற்றி நம்ம முத புரிஞ்சிக்கணும். ஒரு கிரகத்தோட அமைப்புப்படி ஒரு மனுஷனோட ஆயுள் காலத்தில் வந்து ஒருத்தர் அறுபது வயசு வாழ்கிறாருன்னா, நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறோம், உங்கள் வாழ்க்கையே மாறி போயிருன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு ஜோசியம் இல்லவே இல்லை. அது முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் குழந்தை நூறு மார்க் எடுத்துரும், நீங்கள் வந்து அரசியலில் போயிடுவீங்க, சினிமாவில் நடிக்க போயிடுவீங்க, அப்படி இப்படி சொல்லி சொன்னான்னா அப்படி ஒரு ஜோசியம் இல்லவே இல்லை. அது முதல் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஜோசியம் இருந்தால் பர்டிகுலராக இந்த பேர் வச்சா இந்த துறையில் போக முடியும்னு சொல்லி இருந்ததுன்னா ஜோசியம் பார்க்குறவங்களே பேர் மாற்றிக்கிட்டு அந்த துறைக்கு போயிடுவாங்க. பட் இந்த ஜோசியத்தில் என்ன ஒரு விசேஷம்னா, நம்ம பிறந்த தேதிக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய பேரை வந்து சரியான முறையில் நம்ம வச்சிக்கும் போது நம்ம எந்த துறையில் போனால் நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமோ அந்த துறையை நோக்கி கிரகங்களே வந்து வழிகாட்டி கூட்டிட்டு போகும். கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நடக்கும். நான் யாராக இருந்தாலும் சரிதான், இது வரைக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஒரு நியர்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிளைண்ட் வரைக்கும் பார்த்துருக்கேன். யாருக்கு பேர் மாற்றி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து லைஃபே மாறும், இன்க்ளூடிங் தொழில் கூட மாறும், அவருடைய பர்சனாலிட்டி மாறும். அதான் ஏற்கனவே சொன்னாப்புல அவருடைய நடை, உடை, பாவனை, பர்சனாலிட்டி, லைஃப் ஸ்டைல், தொழில் எல்லாமே மாறும். நீங்கள் ரெண்டு தடவை மூணு தடவை பேர் மாற்றுறீங்கன்னா அப்போ கூட உங்களுடைய பிஸ்னஸ்லேருந்து உங்கள் லைஃப் ஸ்டைல்லேருந்து தொழிலேருந்து எல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். ஸோ ஒரு பேருன்னு சொல்கிறது வந்து நீங்கள் வந்து வாழ்நாளில் வந்து வச்சு வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். ஒருத்தருக்கு பேர் நல்லா இருக்குன்னா அவர் வந்து எவ்வளோ மோசமான கிரக சூழ்நிலை இருந்தாலும் சரிதான், அது வந்து அவங்க வந்து மேனேஜ் பண்ணிட்டு போகிற அந்த சக்தியை வந்து கிரகங்கள் கொடுக்கும். அதே மாதிரி அது வழிகாட்டுதலும் கிடைக்கும்.
இப்போ நேம் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு உண்டான ப்ராக்டிஸ் எப்படி கொடுப்பீங்க சார்? அந்த நேம் வந்து முழுமையாக அவங்க அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எப்படி கொடுப்பீங்க?
இது ப்ராக்டிஸ் சொல்கிறது வந்து முதல் நம்ம சொன்னாப்புல வந்து அஞ்சு வகையில் வந்து இது கணிக்கிறோம். அவங்களுடைய நியூமராலஜி சொல்லி அவங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரை சஜஸ்ட் பண்ணுறோம். எந்தெந்த அதிர்ஷ்ட நம்பர் எப்பப்போ எங்கெங்கே நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லி சொல்கிறோம். முதல் வந்து இதை எல்லாத்தையும் மீறி நான் ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு பிரீஃபாக சொன்னால் தான் தெரியாது. இப்போ குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது சொல்கிறது வேற, ஒரு அடல்ட்டுக்கு பேர் வைக்கிறது சொல்கிறது அது வேற. இப்போ நீங்கள் வந்து ஒரு பர்சனாலிட்டி என்கிட்ட வர்றாங்கன்னா அவங்கள சுற்றிலையும் நிறைய வைப்ரேஷன் டெய்லி ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் என்னன்னா, நீங்கள் உங்கதுன்னு சொல்லி எது எது சொல்லிக்கிறீங்களோ, என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, என்னுடைய தொழில், என்னுடைய கார் அப்படி சொல்லி எது எது என்னுடையது சொல்லி நீங்கள் சொல்லிக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நல்லது நடந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து நல்லதாக வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு நடந்தால் அந்த பாதிப்பு உங்களை காமிக்கும். ஸோ நம்ம உங்களை சுற்றி உள்ள பல வைப்ரேஷன் என்னன்னா, உங்கள் பேர், கையெழுத்து, lucky number, lucky colour, mobile number, வண்டி நம்பர், வீட்டு டோர் நம்பர், கல்யாண நாள், பிஸ்னஸ் நேம், இதெல்லாம் கன்சிடர் பண்ணி ஒருத்தருக்கு வந்து பல வகையில் அது ட்ரைன் பண்ணுவோம். முதல் வந்து அதிர்ஷ்ட நம்பர் கொடுத்து இந்த அதிர்ஷ்ட நம்பர் எங்கெங்கே அப்ளை பண்ணணும், எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், இன்க்ளூடிங் உங்கள் மொபைல் நம்பரில் எப்படி பண்ணணும்னு சொல்கிறது, கிராஃபாலஜி சொல்கிறது, கையெழுத்து எப்படி போடணும், ஒரு கையெழுத்து எத்தனை செகண்டில் போடணும், என்னென்ன நெளிவு சுழிவுகள் வரணும், என்னென்ன குறியீடுகள் வரணும் வரக்கூடாது, இதெல்லாம் கலந்தது கிராஃபாலஜி. அதே மாதிரி ப்ராக்டிஸ் ப பண்ணுறதுக்காக நம்ம சொல்லுவோம். அவரோட என்ன பேர் நம்ம அமைக்கிறோமோ அதுக்கான வலுவான ஒரு நம்பரை எடுத்துக்கிட்டு அத்தனை தடவை வந்து இது நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும், எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி பண்ணும்போது அவங்க நம்பிக்கையாக வந்து கரெக்டாக நம்ம சொல்கிற ஒரு நாலஞ்சு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். குறைந்தபட்சம் மூணு நாலு மாதத்துல இருந்து அதிகபட்சம் ரெண்டரை மூணு வருஷத்துக்குள்ளே அவங்க லைஃப் ஸ்டைலே மாறும். கண்டிப்பாக இது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அது நேம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அது தானாகவே வந்து லைஃப்பில் வந்து தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக தெரியுமா. உங்களுக்கு புரியிறாப்புல சொன்னோம்னா, ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வர்றாங்கன்னு சொல்லி வச்சுக்கிறோங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பிறந்த தேதி தகுந்தாப்புல சரியான முறையில் பேர் மாற்றி அமைக்கும் போது கிரகங்கள் வந்து யாராச்சும் ஒருத்தர் மூலமாக வழிகாட்டுதல் பண்ணும். இந்த டாக்டர் போய் கைராசியை, இந்த டாக்டர் போய் பாரு ரொம்ப கைராசின்னு சொல்லி சொல்லுவாங்க. போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கன்சீவ் ஆயிடுவாங்க. இதே மாதிரி வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கை வந்து எந்த பக்கம் போனால் பிரகாசமாக இருக்குமோ அதை நீங்களும் நானும் முடிவு பண்ணவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அதுவும் கிரகங்களே உங்களை வழிகாட்டும். அந்த வழியில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அது புரட்டி போடும். அது கண்டிப்பாக நடக்காது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்ததாக வந்து இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த நியூமராலஜி ஏதாச்சும் ரோல் ப்ளே பண்ணுதா? இப்போ இந்த நம்பர் கூட இந்த நம்பர் சேர்ந்தா வந்து அவங்க நல்லா இருப்பாங்க, எந்த நம்பர் கூட எந்த நம்பர் சேரக்கூடாது, இப்படி ஏதாவது இருக்கா சார்?
இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எந்த நம்பர் எந்த நம்பரில் வேணாலும் சேர்க்கலாம். இதுதான் நியூமராலஜி. பேசிக்காகவே வந்து எந்தெந்த நட்பு எண்ணில் சேர்க்கணும், அதிர்ஷ்ட எண் சொல்கிறது வேறு இடத்துல பார்க்கணும். இதில் வந்து நட்பு எண் தான் நம்ம பார்க்கணும். திருமண பொருத்தத்தில் வந்து இதுக்கு பேர் வந்து பார்ட்னர்ஷிப் டியூனிங் சொல்லி சொல்கிறது. பார்ட்னர்ஷிப் டியூனிங்னா என்னன்னா, எந்தெந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் இணைகிறாங்களோ, ஒரு உதாரணத்துக்கு கணவன் மனைவி, பிஸ்னஸ் பார்ட்னர், இல்லை ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு, இல்லை ஒரு முதலாளி வந்து இந்த தொழிலாளி என்கிட்ட கடைசி வரைக்கும் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறது, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து பார்ட்னர்ஷிப் டியூனிங்ன்ற முறையில் பேர் அமைக்கணும். அப்படி அமைச்சோம்னா அதுக்கான பலன் வந்து அது இன்னும் அபரிவிதமாக இருக்கும். அது பார்ட்னர்ஷிப் டியூனிங்னா என்னன்னு சொல்லி உங்களுக்கு தோணும். அது என்னன்னா, இப்போ எனக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா நான் ஒரு முடிவு எடுத்தால் நீங்கள் கட்டுப்படணும், நீங்கள் பிடிவாதம் பண்ணனா விட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி அமைப்பில் வந்து நம்ம பேர் அமைச்சிக்கிட்டோம்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப காலத்துக்கு இருக்கும். நம்ம ஜாதகம் பிரகாரம் பொருத்தம் இருக்கோ இல்லையோ அதை பற்றி நம்ம கவலைப்படணும்னு சொல்லி அவசியமே இல்லை. ஒருத்தர் வந்து இந்த பொண்ணு பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளை பிடிச்சிருச்சு, இல்லை சம்மந்தி பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்க டீட்டெயில் இவங்க டீட்டெயில் வச்சு பார்ப்போம். நேச்சுரலாகவே கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லிடுவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் எந்த பேர் இவங்க பேரில் எந்த பேர் எந்த பேர் சேர்த்தா இவங்களோட ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து நெருக்கமான உறவு வரும்னு சொல்லி கண்டுபிடிச்சு அந்த அமைப்பில் ரெண்டு பேருக்கும் பேர் செட் பண்ணி கொடுப்போம். அதுக்கு பேர் தான் பார்ட்னர்ஷிப் டியூனிங் சொல்லி சொல்கிறது.
இப்போ அடுத்ததாக வந்து எந்த டேட்டில் பிறந்திருந்தா வந்து கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
உலகத்தில் இருக்கிற எல்லா நம்பரும் நல்ல நம்பர் தான், எல்லா கிரகமும் நல்ல கிரகம் தான். அது நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தணும். நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தாது எல்லாமே நம்மளுக்கு பகையான எண்கள் சொல்லி சொல்றது. யாராச்சும் இந்த மாதிரி இந்த கேள்விக்கு பதில் சொன்னானா, ஆமா இந்த தேதியில பிறந்தா ராஜயோகம் இருக்கும், கோடீஸ்வர யோகம் வரும்னா நீங்களே செக் பண்ணி பார்க்கணும். ஜோசியர் சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டணும்னு சொல்லி அவசியமே இல்லை. நீங்க திருப்பி கேள்வி கேட்டீங்கன்னா சொல்றவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு பிரபலமா இருக்கிற எல்லாரையும் பாருங்களேன், எல்லாருமே வந்து குறிப்பிட்ட தேதியில பிறந்திருக்காங்களா? முப்பத்தோரு தேதியில ஏதோ ஒரு தேதியில பிறந்திருப்பாங்க. ஸோ நம்ம என்ன சொல்றோம்னா, பிறக்கிற தேதி நேரம் அதை காட்டிலும் வந்து நம்ம வைக்கிற பேரில் தான் அந்த விசேஷமே இருக்கு. அதை பார்த்து நம்ம கரெக்டாக டியூன் பண்ணணும். அதாவது ஒரு மனுஷன் மேலே வர்றதுக்கும் வராமல் போறதுக்கும் ரெண்டு காரணங்கள். ஒன்று, வாய்ப்பு கிடைக்காததுனால மேலே மேலே வர முடியறதில்ல. இன்னொன்று, கிடைச்ச வாய்ப்பு யூஸ் பண்ண முடியாததுனால மேலே வர்றதில்ல. இந்த நியூமராலஜி சொல்றது வந்து உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை கேட்ச் பண்ணிக்கிட்டா போதும், வாழ்நாளே அப்படி புரட்டி போடாது.
இப்போ ஒரு சில நம்பர்ஸ் வந்து இந்த நம்பர்ஸ் இருந்தால் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து போராடி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா சார்? அது வந்து எந்த நம்பர்ஸை நீங்கள் சொல்வீங்க?
இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சொன்னேன், போராடி ஜெயிக்கிறது சொல்றது வந்து செவ்வாய் ஒன்பதாம் நம்பரை குறிக்கிறது. அது அதுக்கு பேரே வந்து போராட்டம் தான், ரணகலத்தை ஏற்படுத்தக்கூடியவன் சொல்லி சொல்றது. அதான் நான் சொன்னேன், போலீஸு, மிலிட்ரி, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் துறை சம்மந்தப்பட்டது, ஆசிட் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் வாழ்க்கையை புழங்க வைக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் சொல்லி சொல்றது. செவ்வாய் வந்து பொருந்துனா பிரமாதமா சூப்பரா வருவாங்க லைஃப்ல. இதே பகையா போச்சுன்னா உடம்பு முழுக்க ரணகலமா இருக்கும், தழும்பா இருக்கும், மறையாத வடுக்கள் தழும்புகள் இதெல்லாம் உடம்பு முழுக்க ஏற்படுத்தி விட்டுரும். கொஞ்சம் டேஞ்சரான வைப்ரேஷன் சொல்றது. ஸோ நம்ம பார்த்து கரெக்டாக டியூன் பண்ணோம்னா போராடி வெற்றி அடையலாம். அது
இப்போ கேம் சேஞ்சர்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸ் ஏதாவது இருக்கா சார்? இப்போ லைஃப்பில் வந்து அவங்களோட லைஃபே மாறணும் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் இருந்தால் மாறும் அப்படின்னு, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி இல்லை கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான நம்பர்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
ஒம்பது கிரகத்தில் ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஃபேமிலி மேனுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் சொல்லி பாதி இருக்கு, கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்கள் சொல்லி பாதி இருக்கு. அது முதல் நம்ம பிரிச்சுக்குவோம். ஒன்று நீங்கள் கேப் எடுத்து கூட நீங்கள் கொஸ்டின் பார்க்கலாம். ஒம்பது கிரகத்தில் வந்து முதல் வந்து பாதி கிரகங்கள் ஒரு குடும்பஸ்தனுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள், பாதி வந்து கெடுதலை பண்ணக்கூடிய கிரகங்கள். அதை முதல் நம்ம பிரிச்சுக்குவோம். ஒம்பது நம்பரில் பாதி நம்பர் இருந்ததுன்னா எல்லாமே நல்லது நடக்கும். நல்ல படிப்பு வரும், நல்ல தொழில் கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி பிறக்கும், கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், குடும்பத்துக்காக ஏதாவது சேர்த்து வைப்போம், கடைசி காலத்தில் நோய் நொடி இல்லாமல் கெட்ட பேர் இல்லாமல் நீண்ட ஆயுள் வாழலாம். இது பாதி கிரகத்தில். மிச்சம் இருக்கிற பாதி கிரகத்தில் வந்து அப்படியே நெகட்டிவாக ரிவர்ஸாக நடக்கும். படிப்பு வராது, வேலை கிடைக்காது, கல்யாணம் நடக்காது, குழந்தை குட்டி பிறக்காது, டைவர்ஸ் ஆகுறது, விபத்துக்கள் நடக்கிறது, பெரிய பெரிய நஷ்டங்கள் நடக்கிறது, இதெல்லாம் பாதி கிரகங்கள். மொதல் ஒம்பது கிரகத்தில் வந்து வர்ற நம்ம கிளைண்ட்டு வந்து ஃபேமிலி மேனாக பேச்சுலரா எப்படி வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னு சொல்லி அதை பெரும்பாலும் ஃபேமிலி மேன் தான் எல்லாருமே வந்து குடும்பஸ்தன் தான். அந்த பாதி கிரகங்களை நம்ம ஒதுக்கிடுவோம். ஒம்பது நம்பரில் இந்த நம்பர்லாம் இவருக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கிடுவோம். மிச்சம் இருக்கிற பாதி நம்பரில் வந்து அதை அப்படியே வைக்கலாம்னா அதுவும் வைக்கக்கூடாது. மிச்சம் இருக்கிற பாதி நம்பரில் அவங்களோட பிறந்த தேதிக்கு எது பொருந்ததுன்னு சொல்லி பார்த்து அந்த கிரகம் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணி பேரமைச்சோம்னா நீங்கள் சொல்கிற லைஃப் சேஞ்ச், கேம் சேஞ்ச் எல்லாமே அதில் நடக்கும்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து ஆசை இருக்கும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், அங்கே போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கும் நியூமராலஜிக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா சார்?
கண்டிப்பாக பெரும்பாலும் ஒருத்தருக்கு வந்து நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையோ, ராகு கேது செவ்வாய் ஆதிக்கம் வந்தாலே வந்து பெரும்பாலும் வந்து குடும்பத்தை விட்டு விலகி போகிற சூழ்நிலை, கொஞ்சம் தூரமாக போகிற சூழ்நிலை நிறைய பேருக்கு வந்து அது உண்டு பண்ணும். அதாவது பிறந்த ஊர்லேருந்து வேறு ஊர்லேயோ இல்லை வேறு நாட்டிலேயோ போய் வாழ்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கும். எவர் ஒருத்தருக்கு வந்து குடும்ப வாழ்க்கை குடும்பஸ்தானம் வீக்காக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து அந்த ஃபாரின் போகிறதோ வெளிநாட்டு யோகமோ அது அமைராப்பில் வந்து கிட்டத்தட்ட நெருக்கி அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அது ஃபாரினில் போய் செட் ஆகணும்னா அதுக்கு தகுந்தாப்புல அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே நம்ம கரெக்டாக பேர் டியூன் பண்ணி செட் பண்ணோம்னா வெளிநாட்டு வாழ்க்கை கூட அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு சும்மா காசுக்காக வாழ்ந்துட்டு குடும்ப வாழ்க்கையை வந்து ஸ்பாயில் பண்ணுற சூழ்நிலையை உருவாக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து நியூமராலஜி சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.